Thalaivar Rajinikanth அவர்கள் பேசிய ஒரு பழைய வீடியோ ஒன்று இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது அஜித் அவர்கள் நேற்று ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க இந்த கூட்டம் கூடுறது பற்றி. ஏன்னா கூட்டம் கூடுறதை வந்து நிறைய பேர் வந்து மாசு கெத்துன்னு நினச்சிக்கிறாங்க. தனிப்பட்ட நலனுக்காக நம்ம வந்து இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி கெத்து காமிக்கிறதுல நம்ம வந்து ஒரு வெறிகொண்ட சமூகமாக மாறிட்டோம். இந்த நிலை முதல்ல மாறணும் அப்படிங்கிற மாதிரி அஜித் வந்து பேசியிருப்பார். தலைவர் Rajinikanth அவர்களும் இந்த விஷயத்தை ஏற்கனவே, அதாவது 2012 சொல்லியிருக்காங்க. நான் எப்போவுமே இந்த மாதிரி ஒரு கூட்டம் கூட்டுறதை விரும்ப மாட்டேன். ஏன்னா இந்த கூட்டத்தை கூட்டி தான் நம்ம ஷோ காட்டணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அதே சமயம் அவ்வளோ கூட்டம் கூடுறதுனால இருக்கிற தொந்தரவுகள், அவங்களுக்கும் தொந்தரவு நமக்கும் தொந்தரவு, அது வந்து நான் எப்போதுமே அதை விரும்புறதில்லை அப்படின்னு தலைவர் வந்து 2012 சொல்லியிருக்காங்க.
நான் எதுக்குமே வந்து கூட்டம் சேர்க்கறதுக்கு எனக்கு இஷ்டப்படுறது கிடையாது. ஏன்னா அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து நான் ஷோ பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சார், நான் எனக்கே சொன்ன முடிஞ்ச அளவுக்கு யாருக்குமே தொந்தரவு பண்ணக்கூடாது, தொந்தரவு ஆகக்கூடாது, அவங்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி என்னங்கிறது தான் என்னுடைய வந்து முக்கியமான ஒரு குறிக்கோள்.
ஆனால் நிறைய பேர் வந்து அவங்களுக்கு கூட்டம் கூடுது அப்படிங்கிறத வந்து ஒரு மாசாக ஒரு கெத்தாக நினைக்கிறாங்க. குறிப்பாக விஜய். அரசியல்வாதிகள் எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. நமக்கு வந்து இவ்வளோ கூட்டம் வந்தது அவ்வளோ கூட்டம் வந்தது அப்படின்னு. இருந்தாலும் அது உயிர் போகிற அளவுக்கு இருக்குது அப்படிங்கும்போது அது தவறான விஷயம் தானே. நம்ம அரசியலில் ஜெயிச்சு முதல்வர் சீட்டில் உட்காரணும் அப்படிங்கிறதுக்காக இத்தனை பேரை பலி கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஏற்புடைய விஷயமாகவே இல்லை. அதனால தான் விஜய் அவர்களுக்கு அறிவுரை வழங்கும் விதமாக நேற்று வந்து அஜித் அவர்கள் அந்த பேட்டி கொடுத்துருந்தாங்க. தலைவர் Rajinikanth அவர்களும் இதை எப்போவே சொல்லியிருக்காங்க. இந்த மனநிலை மட்டும் விஜய்க்கு இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்திருக்காது. இனி வரும் காலங்களையாவது விஜய் வந்து மக்களுக்கான பாதுகாப்பு முதல்ல அதை உறுதிப்படுத்திட்டு அதன் பிறகு இந்த மாதிரி பிரச்சார கூட்டங்கள்லாம் ஈடுபட்டாருன்னா எல்லாருக்குமே நல்லது.